வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். ஒட்டுமொத்த இலங்கையையும் கைப்பற்றிய அநுர, வரலாறு காணாத வெற்றி. யாழ்ப்பாணத்தில் வரலாற்று திருப்புமுனை, வெற்றி வாகை சூடிய ஜனாதிபதி அநுர. தேர்தலில் வெற்றி, அனுரகுமாரவிற்கு நாமல் வாழ்த்து. முப்பது வருடங்களுக்கு பின்னர் படுதோல்வியடைந்த டக்ளஸ் தேவானந்தா. மருத்துவர் அர்ச்சுனாவுடன் நாடாளுமன்றம் செல்லும் கௌசல்யா. இலங்கை வரலாற்றில் முதல் முறை நாடாளுமன்றம் செல்லும் மலையக பெண்கள். நடைபெற்று முடிந்த இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலின் முழுமையான இறுதி முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி அறுபத்தெட்டு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்தாறு வாக்குகளை பெற்று நூற்று நாற்பத்தி ஒரு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி பத்தொன்பது லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து எழுநூற்று பதினாறு வாக்குகளை பெற்று முப்பத்தைந்து ஆசனங்களை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி இரண்டு லட்சத்து ஐம்பத்தேழாயிரத்து எண்ணூற்று பதிமூன்று வாக்குகளை பெற்று ஏழு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணி ஐந்து லட்சத்து எண்ணூற்று முப்பத்தைந்து வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூன்று லட்சத்து ஐம்பதினாயிரத்து நானூற்று இருபத்தொன்பது வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எண்பத்து ஏழாயிரத்து முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஏனைய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் ஒன்பது லட்சத்து நாற்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று வாக்குகளை பெற்று ஆறு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ளது. இலங்கையில் நடைபெற்று முடிந்த பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கான உத்தியோகபூர்வ இறுதி முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சி எண்பதினாயிரத்து எண்ணூற்று முப்பது வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி அறுபத்து மூவாயிரத்து முன்னூற்று இருபத்தேழு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இருபத்தேழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தினையும், சுயேட்சை குழு இருபத்தேழாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இருபத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்று பதிமூன்று வாக்குகளையும் பெற்றுள்ளது.
முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ஷ நாடாளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு தனது எக்ஸ் பதிவில் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த குறிப்பிடத்தக்க பயணத்தில் அனுரகுமார மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு வாழ்த்துக்கள். மக்களின் ஆணையை ஏற்று அவர்கள் விரும்பிய மாற்றத்தை நோக்கி உழைக்கும் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். இது ஒரு புதிய பாதையையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய அணுகுமுறையையும் குறிக்கிறது. ஆரோக்கியமான போட்டியை தழுவும் அதே வேளையில் எமக்கு வாக்களித்தவர்கள் மற்றும் எங்கள் பார்வையில் நம்பிக்கை கொண்டவர்கள், எங்கள் ஆதரவாளர்களின் மதிப்புகளுக்கு பெரமுன உறுதியாக உள்ளது. நாங்கள் தொடர்ந்தும் உங்களுடன் நின்று இந்த விழுமியங்களை நிலைநிறுத்துவோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு தேசிய பட்டியல் இடம் கிடைக்குமா என்பது தேர்தல் ஆணையத்தால் இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில் நாமல் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு வருவாரா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. நாமல் தேர்தலில் போட்டியிடாமல் கட்சியின் தேசிய பட்டியலில் தனது பெயரை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இ பி டி பியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் கடல் தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனது முப்பது வருட அரசியல் வாழ்க்கையில் படுதோல்வியடைந்துள்ளார். கடந்த முப்பது வருடங்களில் நடைபெற்ற தேர்தல்களில் வெற்றி பெற்று ஆட்சி புரிந்த அரசாங்கங்களுடன் இணைந்து பல்வேறு அமைச்சு பதவிகளை வகித்து வந்தார். கடந்த ரணில் தலைமையிலான அரசாங்கத்திலும் கடல் தொழில் அமைச்சராக பதவி வகித்தார். அத்துடன் வன்னி தேர்தல் தொகுதியிலும் திலீபன் என்பவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இம்முறை கொழும்பில் இரண்டு பிக்குகள் மற்றும் இந்து மதகுரு உட்பட பலரை தேர்தலில் களமிறக்கியிருந்தார். இவ்வாறு பல்வேறு முயற்சிகளை அவர் எடுத்த போதிலும் படுதோல்வியடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்ட மருத்துவர் அர்ச்சுனா வெற்றி பெற்றுள்ளார். நடைபெற்று முடிவடைந்த பொது தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வெற்றி பெற்றுள்ளனர். அத்துடன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சுயேட்சை குழு பதினேழு சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருமாக ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். முதன்மை வேட்பாளர் உள்ளிட்ட மூன்று வேட்பாளர்கள் கொண்ட தொகுதியில் ஒரு சுயேட்சை குழு முதன்மை பெற்று இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினராக மருத்துவர் அர்ச்சுனா செல்ல உள்ளதுடன் அவரது கட்சியில் போட்டியிட்ட கௌசல்யாவும் நாடாளுமன்றம் செல்ல உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் முன்னொரு போதும் இல்லாத வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி மாபெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளது.
பன்னிரண்டு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் மூவர் தமிழ் பெண்கள், அதிலும் குறிப்பாக இரண்டு மலையக பெண்களும் தெரிவாகியுள்ளனர். அந்த வகையில் பதுளை மாவட்டத்திலிருந்து அம்பிகா சாமுவேல் மற்றும் நுவரெலியா மாவட்டத்திலிருந்து கிருஷ்ணன் கலைச்செல்வியும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள மலையக பெண்களாவர். இந்நிலையில் இலங்கை வரலாற்றில் பன்னிரண்டு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளமை பெரும் திருப்புமுனையாக உள்ளது. அதிலும் மலையக பெண்கள் நாடாளுமன்றம் செல்வது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.